அதாவது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஷேர் பண்ணுறேன். உதவிங்கிறவங்களுக்கு செய்யலாங்க. பண உதவி கேட்குறவங்களுக்கு அது யாருக்கு தெரியுமா செய்யணும்? நன்றியாக இருக்கிறவங்களுக்கு, கரெக்டாக பேசுகிறவங்களுக்கு, நியாயமாக நடந்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம உதவி செய்யலாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வாங்குகிற வரைக்கும் வாங்கிட்டு கூழ் கும்பிடு போட்டு நம்மகிட்ட பேசுகிறாங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாதுங்க. சொந்தக்காரவங்க தான் என்கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், என்கிட்ட பணம் இல்லைன்றேன். அப்போ நீ ஹெல்ப் பண்ணலைன்னா யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கம்மா, யார்கிட்டயாவது வாங்கியாவது கொடுமான்றாங்க. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட நான் கேட்டேன். என் ஃப்ரெண்டு என்னை நம்பி கொடுத்துச்சு. அப்போது அவங்க தேவைக்கு அவங்க வாங்கி யூஸ் பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. திருப்பி என் ஃப்ரெண்டுக்கு அந்த பணம் தேவைப்படுது. அப்போ அது கேட்கும் போது கொடுக்கணும். உங்களுக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் ஒருத்தவங்ககிட்ட தேவைக்கு வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கணும்ல, கஷ்டப்பட்டாவது. அதுதானே நியாயம், அதுதானே மனித நேயம். ஆனால் அவங்க அப்படி செய்யவே இல்லை. கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவள் பணம் தான் கொடுத்துப்புட்டு இப்படி கேட்குறா அப்படின்றாங்க. சரி, என் பணமாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்டோடைய பணமாக இருக்கட்டும், வாங்கின பணத்தை திருப்பி அவங்களுக்கு தேவை கேட்டால் அதானே கொடுத்து தானேங்க ஆகணும். அதானேங்க சொன்ன சொல்லு கரெக்டாக இருக்கணும். ஆனால் அவங்க அப்படி இல்லை. அந்த பணத்தை திருப்பி கொடுக்கும்போது அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பேச்சு, அவ்வளோ சண்டை. இதெல்லாம் இது அதாங்க, கொடுக்காமலே இருந்து கெட்ட பேர் வாங்கிக்கலாம். வாங்கி கொடுத்துட்டு ஃப்ரெண்டோடைய நட்பும் முறிஞ்சு போச்சு, சொந்தக்காரங்களுடைய உறவும் முறிஞ்சு போச்சு. அப்படி ஒரு ஹெல்ப்பு கண்டிப்பாக யாருக்குமே பண்ணவே கூடாது. இது என் வாழ்க்கையில் நடந்தது. நீங்களும் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நடந்து இருந்துச்சா என்று எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.